என்ன பரிகாரத்துக்காக வராங்க சாமி இங்கே?
பரிகாரத்துக்கு வந்து கல்யாண தோஷங்கள், உத்தியோகத்துக்கு, ராஜ பதவி கிடைக்கிறதுக்கு, உத்தியோகத்துக்கு, கல்யாணத்துக்காக.
பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 1.5 கிலோமீட்டர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரோடு சூப்பராக இருக்கும். நான் வர வழியில் காமிச்சிருப்பேன், செம்மையாக இருக்கும். மற்ற இங்கே இருக்கா? வழுக்குது பாய், இங்கே நண்டை பாரு பாய், நண்டை போகுது பாய். இப்போ ஃபுல்லாக ஏறிச்சு பாய். இப்போ க்ரீனிஸ்டாக இருக்கு பாரு.
தான் ஏற்றணும்.
இப்போ இது அஞ்சு எல்லாமே தனித்தனியாக வச்சுருக்கீங்களே, எத்தனை விளக்கு?
இதுவும் குருக்கு தான். நெய் விளக்கு வந்து குருவுக்கு தான்.
உறவுகளுக்கு வணக்கம், நான் உங்கள் Anas. Welcome to Cap Vlogs. In this video பார்த்துட்டு வந்துட்டு ஆமாங்க, நம்ம இன்னைக்கு எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா குருபகவான் கோயில் தான் போயிட்டு இருக்கோம். ஸோ அதோட ரூட்டு தான் இது. ஸோ நம்ம திருச்சியிலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போது கிளம்பிட்டோம். கரெக்டாக திருச்சியிலேருந்து தஞ்சாவூர் ரோடு ஸ்ட்ரைட்டாக போயிட்டு பார்த்தீங்கன்னா குருபகவான் கோயில். அதாவது பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர்லேருந்து லெஃப்ட்டு பிரியும். ஸோ அந்த ரூட்டில் போனால் வந்து கூகுள் மேப்லேயே வந்து நம்ம வந்து லொக்கேஷன் அவைலபிளாக தான் இருக்கும். ஸோ வந்து நம்ம அங்கே தான் போகலான்னு சொல்லிட்டு ஒரு பிளான். ஸோ முன்னாடியே எப்படி சொல்கிறது, மனோதா பீச் நான் போட்டிருப்பேன். ஸோ வீடியோ. ஸோ அந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து குருபகவான் கோயிலுக்கு வந்து போக வேண்டியது. ஸோ நிறைய தடங்கள், அதாவது இந்த கோயிலுக்கு போகிறப்போ வந்து வந்துட்டு இருந்துச்சு. இந்த டைம் அதே மட்டும் தான் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ மழை வராப்பில் வந்து அப்படி இருந்தது. போக போக பார்த்தீங்கன்னா மழையை வந்து வந்துருச்சு. ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா நாங்கள் நின்றுட்டோம். ஸோ வந்து எங்களால் வண்டி ஓட்ட முடியல, அந்த அளவுக்கு வந்து கிட்டே நெருங்க நெருங்க வந்து மழை வந்து அந்த அளவுக்கு பேஞ்சிட்டு இருந்துச்சு தஞ்சாவூரில். ஸோ வந்து நாங்கள் வந்து அப்போ வந்து நம்ம பாய் வந்து என்ன சொன்னாங்கன்னா, என்ன ஆனஸ்ட்டு கிளம்பிடலாமா, திரும்பி போயிடலாமா அப்படின்னு சொன்னாப்புல. ஏரியா அங்கிட்டு போனால் 40 கிலோமீட்டர், இங்கிட்டு போனால் 8 10 கிலோமீட்டர் சம்திங் தான் வரும், பொறு கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து கொஞ்சம் கூல் பண்ணி பேசிகிட்டு இருந்தோம். ஸோ அதே மட்டும் ஒரு 10 நிமிஷத்துலேயே மழை பெஞ்சிச்சு. ஒரு கால் மணி நேரத்தில் விட்டுருச்சு மழை. ஸோ அகைன் வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். மழையோ புயலோ வெயிலோ, ஸோ இந்த டைம் வந்து கண்டிப்பாக போயான்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செம்மையாக பேக்ரவுண்டு மழையில் நனைஞ்சிட்டே போயிட்டு இருக்கோம் பாருங்க. ஒரு வேளை பார்த்துருப்பீங்க, இந்த இடத்துல தான் மழை ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ வந்து போயிடலாம்னு சொல்லிட்டு விரட்டி தான் போனோம். ஸோ வந்து எங்களால் அந்த அளவுக்கு வந்து விரட்ட முடியல. மழை வந்து அந்த நல்லா ஸ்பீடாக வந்துட்டு இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து நம்ம நிப்பாட்டிட்டு போகலாம்னு சொல்லிட்டு நிப்பாட்டிட்டோம். இந்த இது பார்த்திங்கன்னா இந்த ரூட் வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் போகிற வழி தான். ஸோ லெஃப்ட் சைடு வந்து நாங்கள் பாலத்தில் ஏறாமல் லெஃப்ட் சைடு கீழே இறங்கிட்டோம். ஸோ இந்த ரூட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபோட்டோ ஷூட்டுக்கு வந்து செம்மையாக இருக்கும். ஸோ இந்த மலையோட கிளைமேட் வந்து செம்மையாக இருந்துச்சு. நாங்கள் அந்த ரூட்டில் போகிறோம். லெஃப்ட் சைடே பெரியார் மணியம்மை காலேஜ் இருக்கும். ஸோ வந்து இந்த ரூட்டு பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஃபோட்டோ ஷூட்டுக்கு வந்து வந்து இந்த ரூட்டில் வந்து நிப்பாட்டி வந்து எடுக்கிறாங்க. ஸோ இந்த ரூட்டில் நானுமே வந்தது கிடையாது. ஸோ பாலத்துலேயே நாங்கள் போயிடுவோம். இந்த டைம் வந்து கீழே வந்து வண்டியை விட்டாப்புல. ஸோ சூப்பராக இருந்துச்சு இந்த கிளைமேட்டுக்கு. அதுக்கும் நான் ஃபோட்டோ ஷூட் எடுக்கலான்னு பார்த்தோம், என்ன பண்ணுறது கிளம்புன்னு சொல்லிட்டு அர்ஜென்ட்டில் கிளம்பிட்டோம். மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு வேறு. ஸோ மழை பெஞ்சிட்டே இருக்குது. இப்போ பார்த்தீங்களா தெரியுதா? ஸோ எவ்வளோ கற்கள் ஆயிடுச்சு. ஸோ இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து முடியல. கரெக்டாக எடுத்துட்டேன், கேமரா எடுத்துட்டேன். கேமரா எடுக்கும் போது டக்குன்னு வந்து மழை சட்ட சட்டன்னு இந்த வந்துடுச்சு. தடை அதை உடை அப்படிங்கிற மட்டும்தான் நாங்கள் தடைகள்லாம் தாண்டி வந்து நம்ம இந்த க்ரீனிஷ் பிளேஸ்க்கு வந்தாச்சு. ஸோ இந்த பாலம் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதுலே வந்து நம்ம தஞ்சாவூரில் ஒரு பெரிய பாலம்னு சொல்லுவாங்க. வயலுக்கு நடுவில் வந்து இந்த பாலம் வந்து சூப்பராக வந்து போட்டிருக்காங்க. ஸோ இந்த பாலத்துக்கு மேலே இருந்து இந்த வியூ பார்க்கும்போது செம்ம, அதாவது எப்படி சொல்கிறது, அதான் சொல்லுவேன்ல, ரெண்டு கண்ணு பத்தாது இந்த அழகெல்லாம் ரசிக்க. ஸோ அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ நான் காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. அந்த ட்ரெயின் ஒன்று வருது, வந்துட்டுருக்கு. ஸோ நான் அதையும் காட்டுறேன். அண்ட் then பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுற்றி இதுக்கு இந்த பாலத்தை சுற்றி எப்படி இருக்குது அந்த ப்ளேஸ் அப்படின்னு காட்டுறேன்.
நிப்பாட்டேன் லைட்டா ரைட் ஏறி நிப்பாடு.
பார்த்தீங்களா, இப்போ ட்ரெயின் வந்துட்டுருக்கும். இப்போ பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள், வருதா? ஸோ வந்து இது வந்து வேளாங்கண்ணி ட்ரெயின். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு வியூ காட்டலாம்னு சொல்லிட்டு நான் எடுக்கிறேன். எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். ஸோ இந்த பச்சை, அதாவது இங்கிட்டும் பச்சை இங்கிட்டும் பச்சை. ஸோ ரெண்டில் வந்து தண்டாளத்தில் வந்து நம்ம ட்ரெயின் வந்துட்டுருக்கு பாருங்க எப்படின்னு. வாவ், எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்க. ஸோ நேரில் பார்க்கும்போது இன்னுமே வந்து அவ்வளோ ஹைட்டில் இருந்து பார்க்கும்போது செம்மையாக இருந்துச்சுங்க. ஸோ அதெல்லாம் வந்து இந்த கிளைமேட்டுக்கு அதுக்கும் பார்க்கும்போது இன்னுமே வந்து நம்மளுக்கு மனசுக்கு வந்து அந்த ஒரு புத்துணர்ச்சி, ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு இது மூமெண்ட். ஸோ அதே மட்டும் தான் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கிட்டு க்ரீனு, இங்கிட்டு வந்து எல்லோ. ஸோ அந்த மாட்டம் வரும். ஏன்னா நிறைய இதுக்கு முன்னாடியே நட்டிருப்பாங்க ஸோ இந்த நெல்லாம். ஸோ அதனால் எல்லோ ஆகிட்டு அறுக்கிற ஸ்டேஜில் வந்துடுச்சு. இந்த வியூ பாருங்கள், நடுவில், அதாவது க்ரீன், அது எப்படி சொல்கிறது, வயல்களுக்கு நடுவில் இந்த பாலத்தை போட்டு செம்மையாக இருக்குது இந்த பாலம். ஸோ அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஸோ அங்கே கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அப்படியே வந்து நம்ம வந்து திட்டை அப்படிங்கிற ஊர், அதாவது குரு பகவான் கோயில். ஸோ அந்த கோயில் தான் நம்ம போயிட்டே இருக்கோம். ஸோ புதுசாக வர உறவுகள் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க, ஆல் கொடுத்து வச்சுருங்க. ஸோ அப்போ தான் நம்ம போகிற வீடியோ வந்து உங்களுக்கு வந்து ரிசீவ் ஆகும். ஸோ வாங்க போகலாம். ஸோ அந்த கிளைமேட்டுக்கு அதுக்கும் நம்ம வந்து வண்டியில் போக வந்து ஸோ அவளை ஒரு எப்படி சொல்கிறதுனே தெரியல. ஸோ அந்த அளவுக்கு வந்து நம்ம மெய் மருந்து தான் போயிட்டுருக்கோம். ஃபுல்லாக வந்து என்னால் வந்து ஜூம் பண்ணி கவர் பண்ண முடியல. நம்ம கேமராவில் வந்து அந்த ஜூமிங் ஆப்ஷன் கிடையாது. ஸோ வந்து மேக்ஸிமம் வந்து ஓரளவுக்கு தெரியும். அடுத்து திருவையாறு திட்டை வந்துட்டோம். ஸோ இந்த ரவுண்டானத்துலேருந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக போகணும். லெஃப்ட்டோ ரைட்டோ வந்து எடுக்கக்கூடாது. இந்த ரவுண்டானத்துலேருந்து ஸ்ட்ரைட்டாக போனாவே நம்ம வந்து திட்டை அப்படிங்கிற கோயிலுக்கு வந்து போகலாம். ஸோ மேப்லேயுமே பார்த்தீங்கன்னா போட்டாலே கண்டிப்பாக வந்து இந்த கோயிலுக்கு வந்து ரீச் ஆகலாம். ஸோ எந்த ஒரு இதுவுமே கிடையாது, டிஸ்டர்பும் கிடையாது. ஸோ கூகுள் வந்து எப்படி சொல்கிறது, இந்த ஒரு விஷயத்தில் வந்து எங்களை வந்து ஏமாற்றலை அப்படின்ற. ஸோ சப்போஸ் வந்து ரெண்டு வழி காட்டும். ஸோ அந்த இது மட்டும் வந்து நீங்கள் கரெக்டாக பார்த்துட்டு நீங்கள் கூகுள் மேப்பில் டைப் பண்ணிட்டு போங்க, ஓகேவா? ஸோ வந்து வந்தாச்சு. ஸோ இது வந்து ரைட் எடுத்தால் வந்து நம்ம குரு பகவான் கோயில். ஸோ இந்த கோயிலுக்கு போகிற வழி, அதாவது ஒரு 1.5 கிலோமீட்டர் இல்லைனா 2 கிலோமீட்டர் வருதுங்க. ஸோ இந்த வழியில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகு. அதாவது எப்படி சொல்கிறதுனா, இது அந்த ரோட் சைடில் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா வெறும் புளிய மரம் தான். இங்கிட்டும் இங்கிட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன ரோடு தான். ஸோ பார்த்து தான் போகணும். வந்து கொஞ்சம் ஸ்லோவாகவே போங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த அழகை வந்து எப்பா கூடாரம் மட்டும் இங்கேருந்து பார்க்கும்போது நான் கேமராவில் தெரியுதா என்னன்னு தெரியல, உண்மையிலுமே வேறு லெவலுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த கிளைமேட்டோட பார்க்கும்போது
ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 1.5 கிலோமீட்டர் ரோடு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் காட்டுறேன் பாருங்க பேக் கேமராவில்.
பாருங்கள், பார்த்தா தெரியும் எப்படி இருக்குது பாருங்க. சும்மா ஒரு ரெண்டு வாரத்தை சென்னை பஸ்ஸில் பேசுகிறேன். என்ன கண்ணு நல்லா இருக்குதா, எப்படி இருக்குது? ஸோ அப்படி தான் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மலை சாரலோட இந்த ரோட்டில் நம்ம போகும்போது பார்த்தீங்கன்னா எப்பா அது ஒரு போதைங்க, எப்பா கொடுத்து வச்சுருக்கணும். அவரில் பார்த்தீங்கன்னா நம்ம கோயில் வந்தாச்சு. ஸோ கோயில் உள்ளே போயிட்டு நான் போன டைம் பார்த்தீங்கன்னா வரும்போது வந்து 1 o'clock வந்து நல்லா சாத்திட்டாங்க. இந்த டைம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக கோயிலை பற்றி என்னென்ன இருக்குன்னு சொல்லி நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த வீடியோ நம்ம பார்ப்போம். ஓகேவா? ஸோ இந்த குளம் பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியே கிடையாது, கம்மியாக தான் இருந்துச்சு. இந்த குளத்தை மட்டும் நான் காட்டியிருப்பேன். ஸோ இப்போ வந்து மழை பெஞ்சு தண்ணி வந்து நிறையவே இருந்துச்சு. ஸோ இதுதான் கோயிலோட சுற்று வட்டாரம். எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள். ஸோ நம்ம அந்த டைம் பார்த்திங்கன்னா தண்ணி கிடையாது, ரொம்ப கீழே இருந்தது. இப்போ வந்து ரொம்ப மேலே. ஸோ அதனால் எச்சரிக்கை பலகை, அதாவது கோயில் அந்த குளத்துக்கு பக்கத்துலேயே வந்து வச்சுருப்பாங்க. நம்ம பாட்டு கீழே கீழே போய் இறங்கினோம்னா மருகையாக தான். ஸோ எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீச்சல் தெரியும். ஸோ நிறைய பேர் வந்து வழுக்கி விட்டு கீழே உள்ளே போயிடுறாங்க. ஸோ வழுக்குது. ஸோ பார்த்து வந்து வாங்க.
இப்போ இங்கே மீனுக்கு பொரியெல்லாம் போடுவாங்க பாய். வழுக்குது பாய். இங்கே நண்டை பாரு பாய், நண்டை பாரு பாய். ஓடுதுடா.
ஸோ ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து என்ட்ரன்ஸ் தான். ஸோ இது வழியாக உள்ளே போகணும். விளக்கு வாங்கிட்டு நம்ம உள்ளே அப்படியே கிளம்பிடலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நடை திறப்பு விவரம். ஸோ வந்து பலகை வந்துருக்கும். ஸோ பார்த்துட்டு வாங்க. ஸோ சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம நெய் விளக்கு, அதாவது அர்ச்சனை பண்ணுறவங்க வந்து அர்ச்சனை பண்ணிக்கலாம். நெய் விளக்குமே இருக்குது. ஸோ வாங்கி ஏற்றுறவங்க ஏற்றிக்கலாம். ஓகேவா? ஸோ வந்து பார்ப்போம், வாங்கிட்டு அப்படியே உள்ளே போவோம்.
விளக்கு எத்தனை விளக்கு போடுறீங்க? எத்தனை விளக்கு போடுறீங்க?
இல்லை, இங்கே போட்டுருங்க நெய் விளக்கு 31 27 போட்டீங்க.
சில பேர் வயசுக்கு தகுந்தாப்புல போடுவாங்க.
அதான் வயசுக்கு தகுந்த மாதிரி போடுவாங்க.
5 போடுவாங்க, 9 போடுவாங்க.
ஃபோட்டோ எடுத்துக்கோங்க.
108 விளக்கு வரைக்கும் ஏற்றலாம். 5 ஏற்றலாம், 7 ஏற்றலாம், 9 ஏற்றலாம்.
எவ்வளோக்கா இது? எவ்வளோ இது? எவ்வளோ இது? எவ்வளோ இது?
இது 40 ரூபா, இது 70 ரூபா.
இது எல்லாமே 40 ரூபா.
இது 40 ரூபா, 5 விளக்கு 40 ரூபா.
சரி, இது ஒன்று கொடுத்துருங்க, இது ஒன்று கொடுத்துருங்க.
இதெல்லாம் 40 ரூபா,
இது வந்து 70 ரூபா.
இது 70 ரூபா.
ஒரு வழியில் பார்த்தீங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா சிவன் இருக்கார்.
அவரோட நாமம் வஸ்டேஸ்வரர் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஸோ வந்து அம்பாள் இருக்காங்க, குரு பகவான். ஸோ வந்து பரிகாரஸ்தலம்னு சொல்லிட்டு இந்த தலத்தை வந்து நம்ம வந்து அழைப்பாங்க. ஸோ நிறைய பேருக்கு வந்து கல்யாணம் ஆகாமல் சில தடங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அந்த மட்டும் இருக்கவங்களுக்கு வந்து இந்த கோயிலில் வந்து நம்ம வந்து சில பரிகாரங்கள்லாம் பண்ணோம்னா கல்யாணம் நடக்கும் அப்படின்னு வந்து இந்த கோயிலுக்கு வந்து ஒரு ஐதீகம் இருக்குது. ஸோ இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா நம்ம ஜாதகத்தில் உள்ள 12, அதாவது 12 கட்டம்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அந்த கட்டம் வந்து மேலே இருக்குது. நான் காட்டுறேன்.
சவுண்டே வந்துட்டே இருக்கு.
எத்தனை? 1 3 5 விளக்கா பாய்? பாய் இது பாய், இது என்ன பாய் இது? வளையெல்லாம் கட்டிருக்காங்க. ஸோ இது ஒரு என்னென்னு தெரியல, என்னென்னு நீங்கள் தெரிஞ்சால் சொல்லுங்கள். அதே மாதிரி அந்த 12 கட்டங்கள் இருக்குல்ல, ஸோ அந்த கட்டத்தை பற்றி தெளிவாக வந்து நான் ஒரு சாமிஜிட்ட வந்து கேட்டு நம்ம தெரிஞ்சுப்போம். ஸோ அதுவும் ஒரு அதுக்கு முன்னாடி நம்ம விளக்க போட்டுட்டு அப்படியே வந்து கண்டினியூ பண்ணுவோம். ஓகே, நம்ம குரு பகவான் வந்து தனியாக வந்து ஒரு கோயிலை வச்சுருக்காங்க குரு பகவானுக்கு. உள்ளே பார்த்தீங்கன்னா வஸ்டீஸ்வரர், அதாவது சிவன் இருக்கார். ரோலே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த விளக்கு வந்து ஏற்ற போகிறோம். குரு பகவானுக்கு வந்து 5 விளக்கு ஏற்றுவாங்களாம். ஸோ நம்ம 5 விளக்கு வாங்கியாச்சு. வந்து ஏற்றிட்டு அப்படியே வந்து கோயிலுக்குள்ளே போயிட்டு அப்படியே என்ன எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஏற்று ஏற்று
நல்ல பொண்ணு கிடைக்கிற பாவம்.
விளக்கு ஏற்றும் போதே நம்ம பாய் வந்து ஃபன் பண்ணிகிட்டு இருக்காப்புல. சரி ரைட்டு ஓகே. நம்ம வந்து எதுக்கு விளக்கு ஏற்றுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஸோ வேண்டுதல் இருக்கும்ல, ஸோ அதை நினச்சி வந்து நிறைய பேர் வந்து வந்து விளக்கு வந்து ஏற்றுவாங்க. ஸோ 108 விளக்கும் ஏற்றலாம். அதாவது வயசுக்கு தகுந்தாப்ப வந்து இந்த விளக்கு ஏற்றி வைக்கலாம். குரு பகவானுக்கு ரொம்பவுமே உகந்தது. ஸோ நினைக்கிறது நடக்கும் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு கோயிலுக்கு வந்தால் ஏதாவது பண்ணணும், அதாவது பார்த்திங்கன்னா சும்மா போய் போகிறோம் வீடியோ எடுக்கிறோம் அப்படிலாம் வரக்கூடாது. நம்ம போனால் நம்மளுக்குன்னு ஒரு பங்கு அங்கே வச்சுட்டு வரணும். ஓகேவா? ஸோ அதனால் நான் விளக்கு ஏற்றி வச்சுட்டு வந்துட்டேன். ஓகேவா? வாங்க உள்ளே போவோம். ஸோ வந்து கோயிலுக்கு பின்னாடி வந்து இந்த கோயிலோட மேலே ஏறுவாங்கள்ல, ஸோ அந்த கேட்டு மூடி இருக்குது. ஸோ இல்லைனா கோயில் மேலேயே வந்து ஏறலாம்னு நினைக்கிறேன். ஸோ ஏற முடிஞ்சால் நெக்ஸ்ட்டு பார்ப்போம். ஸோ அப்படியே ஒரு கோயிலை வந்து ஒரு சுற்று சுற்றுவோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இங்கே ஒரு மரம் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த மரம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா கோயில்லையும் வந்து பார்க்க முடியுமான்னு தெரியல. ஸோ நிறைய பேர் வெட்டிடுறாங்க மரத்தை. ஸோ இந்த கோயிலில் இருக்குது இந்த மரம். ஸோ இந்த விளாங் மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. விளாங்க இது ஒரு மருத்துவ குணம் உள்ள மரங்க. ஸோ சில கோயிலில் வந்து பார்க்கலாம் அந்த மரம் அங்கே அமைஞ்சிருக்கும். இருக்கிறது நல்லது தான் கோயிலில் இந்த மரம். ஸோ பேக்ரவுண்ட்லாம் பார்த்தா நல்லாயிருக்கு. ஸோ அப்படியே வந்து கோயிலை வந்து பார்க்கலாம் சுற்றி அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ நாங்கள் போன டைம் வந்து பார்த்திங்கன்னா 6:15 சம்திங் ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்து கிளாரிட்டி கம்மியாக தான் இருக்கும், கொஞ்சம் வெளிச்சமே கம்மியாக தான் இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து வந்துட்டோம், பரவாயில்ல. எல்லாத்தையும் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எடுத்துகிட்டு போயிடுவோம்னு சொல்லிட்டு ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கேன். அந்த கோயிலோட மேலே பார்ப்போம், அதாவது கோபுரம் இதுதான். கொஞ்சம் இருட்டிருச்சு. ஸோ நிறையா வந்து உள்ளே பார்த்திங்கன்னா நிறைய சிற்பங்கள்லாம் சூப்பராக வந்து இந்த கோயிலில் வந்து அமைஞ்சிருக்குங்க. ஒரு வேளை பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஜாதகத்தில் உள்ள கட்டங்கள் மட்டுமே நம்ம இந்த கோயிலை வந்து மேலே அப்போவே வடிவமைச்சு தரிசனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக வந்து வடிவமைச்சு வந்து கட்டியிருக்காங்க. ஸோ இதுதான் நம்ம ஜாதகத்தில் உள்ள கட்டங்கள். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அம்பாள், சிவன், நந்தி 3 பேர்த்தையுமே ஒன்றா நின்று நம்ம கட்டம் எதுவோ அதில் நின்று நம்ம ராசி என்னவோ அந்த ராசியில் நின்றுட்டு அம்பாளையும் சிவனையும் நந்தியுமே நம்ம இங்கேருந்து வழிபடலாம்.
பண்ணால் நம்ம தோஷம் விலகும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ அதே மட்டும் நான் அப்படி சொல்லலை. ஸோ நான் கேட்டுட்டு தான் சொல்கிறேன். அந்த ஸோ அங்கே உள்ள குருக்களே வந்து சொல்லுவார் இந்த கோயிலோட சிறப்பு.
சுவாமி வந்து பஞ்சலிங்க கஷேத்திரம். இங்கே 4 மூலை 4 லிங்கம், நடுப்புற சுயம்புலிங்கம். இங்கே வசிட்டர், கௌதமர், ஆதிசேஷன் 3 பேர் பூஜை பண்ண ஸ்தலம். காமதேனு வழிபட்ட ஸ்தலம். சுவாமிக்கு பெயர் வசிட்டேஸ்வரர், தேரூர்நாதர், பதுவிநாதர். இங்கே தான் மேலேருந்து சுவாமி தள்ள ஜலம் நின்றுட்டே இருக்கும். சூரியகாந்தக்கல், சந்திரகாந்தக்கல் 2 கல் இருக்கு. காற்றுள்ள தண்ணியை வாங்கி வச்சுட்டு நீராக மாற்றி ஒவ்வொரு சொட்டா அபிஷேகம் ஆகிட்டே இருக்கும். அம்பாளுக்கு சுகந்த குந்தலாம்பிகை, மங்களாம்பிகை, உலகநாயகி. அம்பாளுக்கு மேலே 12 ராசிகள் இருக்கு. அந்தந்த ராசிக்கு அந்த ராசியை நின்று சிவன் அம்பாள் நந்தியை தரிசனம் செய்தால் தோஷங்கள் நிவர்த்தி பெறும், நிவர்த்தியாகும். சுவாமிக்கும் அம்பாளுக்கும் நடுவில் உள்ள நவக்கிரக குருவாக நின்ற கோலமாக ராஜகுரு. சிவனுக்கும் பார்வதிக்கும் நடுப்புற இருக்கார். ஆனால் நவக்கிரக குருவில் நின்ற கோலமாக ராஜகுருவாக அருள் பாலிக்கிறார். இந்த குரு பகவானுக்கு கொண்டக்கடலை மாலை போட்டு அர்ச்சனை செய்தால், நெய்விளக்கு போட்டு அர்ச்சனை செய்தால் தோஷங்கள் நிவர்த்தியாகும். நீங்கள் நினைத்த காரியம் பூர்த்தி அடையும். இது 3000 நூற்றாண்டு பழமையான கோவில். ஞானசம்பந்தரால் பாடல் பெற்ற ஸ்தலம். திருஞானசம்பந்தரால் பாடல் பெற்ற ஸ்தலம்.
கோயில் என்னென்ன சுவாமிகள் இருக்குது சாமி?
விநாயகர்லாம் பஞ்சமூர்த்தி எல்லா சுவாமியும் இருக்குது. விநாயகர், முருகன், லட்சுமி, துர்க்கை, சண்டிகேஸ்வரர், நித்திய விநாயகர், 4 மூல 4 லிங்கம், நடுப்புற சுயம்புலிங்கம், பைரவர் எல்லா சந்தியும் இருக்கிறார். பரிகாரத்துக்கு வந்து கல்யாண தோஷங்கள், உத்தியோகத்துக்கு ராஜ பதவி கிடைக்கிறதுக்கு, உத்தியோகத்துக்கு, கல்யாணத்துக்காக அனந்து செய்கிறார்கள்.
எப்போ சாமி இந்த பரிகாரம் நடக்கும்? இது கோயிலில் விசேஷ பூஜைகள் எப்போ நடக்கும்?
வியாழக்கிழமை குருவாரம் விசேஷமாக இருக்கும். பாக்கி நாள் அப்படியே 7 நாள்கள் நல்லபடியாக நடத்துக்கணும். சிவராத்திரி போக்குவரத்து எல்லாம் நடக்கும். திருவாதிரை புறப்பாடு நடைபெறும்.
இது இப்போ கும்பாபிஷேகம் எப்போ சாமி பண்ணணும்?
கும்பாபிஷேகம் பண்ணி இப்போ ஆக போகிறது. இப்போ பாலாலயம் பண்ண போகிறோம். இனிமேல் தான் பண்ண போகிறோம்.
இல்லை கும்பாபிஷேகம் பண்ணி எத்தனை வருஷங்கள் ஆகுது?
இப்போ 12 வருஷம் ஆக போகிறது.
அடுத்து வந்து இப்போ பண்ண போகிறோம் அப்படின்னு.
அடுத்து பண்ண போகிறது.
கரெக்டாக நாங்கள் வந்த நேரம் பார்த்தீங்கன்னா குருக்களே கூப்பிட்டு வந்து பொங்கல் வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு தயிர் சாதமும் பொங்கலும் இனிப்பு பொங்கலும் கொடுத்தாங்க. அப்படியே நாங்கள் சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பலாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். அதுக்கு முன்னாடி பரிகார ஹோமம் ஸோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரைஸ் போட்டிருந்தாங்க. ஸோ அதையுமே வந்து இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இதுதான் அதோட ப்ரைஸ். ஸோ அந்த பரிகாரத்தோட என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக இதுலேயுமே போட்டிருப்பாங்க. அன்னதானம் கொடுக்குறவங்க அன்னதானம் கொடுக்கலாம். ஸோ கல்யாணம் வந்து என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதையுமே பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு நினச்சின்னா இந்த கோயிலை வந்து கண்டிப்பாக ஒன் டைம் விசிட் பண்ணி உங்களோட தோஷத்தை தீர்த்துட்டு போங்க. நன்றி, வணக்கம்.